வருமா அவனே கோயிலுக்கு.
ஆ இந்த கோயிலுக்கு வந்திருக்காரா
இப்போ அந்த கோயிலுக்கு எத்தனை நாளாக வந்துக்கிறான் அந்த கோயிலுக்கு.
வீரப்பர்?
ஆ.
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வீரப்பங்காட்டில் இருந்திருக்காராம். அவர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
ஒரு மூணு நாலு நாளைக்கு கிடாய் வெட்டி எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அது ஜாலிக்காக வர்றதாங்க.
ஆ ஓ சரி.
அதில் கொண்டு
மாடு என்னண்ணா ரொம்ப துடிப்பாக இருக்குது, எவ்வளோ ரேட் வரும் இது?
இது நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோங்கண்ணா. மீட்ரு ரேஸ்க்காகங்க.
ஆ
அப்புறம் மாட்டுக்கு செய்தாகு.
இப்போல்லாம் இந்த மிஷின் இந்த இது கிடையாது.
அந்த மிஷின் இவ்வளோ வந்து தேஞ்சிட்டு போய் பாய் பாய் இந்த மாதிரி இதில் இதை இது இது வந்து அடிக்க முடியாது, எப்படி அடிக்கவே முடியாது.
ஆ ஐயா கொம்பு சித்துற இந்த மிஷினே ஐம்பது வருஷம் ஆகுதான். இதை வச்சு எத்தனை மாடு கொம்பு சீவி இருப்பீங்க?
அதெல்லாம் கணக்கில்லை.
லட்சத்தில் போயிருக்கும்,
லட்சம் லட்சம் எதுக்கு?
கோடியில் கூட போயிருக்குமா? நோண்டி அதெல்லாம் நோண்டினது அதுதானா?
நாங்களும் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி பார்த்தோம்.
அது வா வாயிலே மண்ணாக தான் இருக்கு.
போடுறோம்.
ஐ போட்டாச்சு,
இங்கே மாட்டுக்கு அங்கே வேலை பேசிகிட்டு இருக்கிற போது இது மண்ணு தின்னுது.
மண்ணை தின்றோம்.
ஆடி மாதம் ஆடி பதினெட்டு முடிஞ்சு மூணு நாள்.
ஆ
ஸோ என்ன வேலை இருந்தாலும் கண்டிப்பாக இதுக்காக வந்துடுறோம்.
இது வந்து முந்நூறு மீட்டருக்கு ஓட்ட முடியும். ஆறு பல்லு ஆயிடுச்சுங்க.
ஓ அந்த மீட்டர் ரேஸுங்கிறது.
ஆமாங்க, மீட்டர் ரேஸுக்கு ஓட்டலாங்க.
ஓ
எந்த ரே எது எந்த ரேக்லாக்கு வேணால் யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓ
வண்டி எல்லாமே இடது வலது ரெண்டுமே ரெண்டு சைடும் போகும்.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடும் ரெண்டு பக்கமும் நம்ம வண்டியில் பூட்டி உழுதுக்கலாம்.
அது ஆ ஆமாங்க.
சுழி கொண்ட சுழி பார்ப்போங்க, ராஸ் சுழி பார்ப்போம்.
ஓ சரிங்கண்ணா. அதுக்கிட்ட ஓ ஓ ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
திமிழ் கிட்ட இருக்குது. கொண்ட சுழிங்கிறது இங்கே முன்னாடி இருக்குது. நாலு விறக்கட்டை குழுக்கணுங்க, இல்லாட்டி புடனி வெட்டும்பாங்க.
ஆ வேட்ராயன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள். இப்போ அந்தியூர் திருவிழாவில் பார்த்தோம்.
ஆ
எத்தனை வருஷமாக இங்கே வரீங்க?
ஒரு மூணு வருஷமாக வந்து.
மூணு வருஷமா. இப்போ எத்தனை மாடு ஓட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
அறுபது கிலோடா.
ஆ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு எல்லாம்?
அறுபது. ஆலாம்பாடிலேருந்து.
என்னங்கய்யா எல்லாம் எங்கே மலையா காடுங்களாங்க ஐயா அதெல்லாம்?
ஆலாம்பாடி. ஆ
நீங்கள் காட்டு பகுதியிலேயே வசிக்கிறவங்க, அங்கே தான் இந்த மாடுலாம் வளருது.
ஆ
ஓ சரி சரிங்க. இதுதான் பையா ஐயா ஓட்டிகிட்டு வந்தோம். இதெல்லாம் உங்கள் சொந்த மாடுங்களா எப்படிங்க ஐயா?
சொந்த மாடெல்லாம் வேறு வாங்கினது.
ஓ நீங்கள் வாங்கி ஓட்டிகிட்டு வரீங்க.
ஆ
ஓ சரி சரி. எத்தனை நாளாக அந்த காட்டுலேருந்து இங்கே வரும் அந்தியூர் தேருக்கு?
ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சி வருஷமாக வந்துக்கிறோம்.
ஓகே ஓகேங்கய்யா. உங்களுக்கு கேள்விப்பட்ட போது நீங்கள் வீரப்பன் கூட இருந்தீங்க, உண்மையாங்க ஐயா?
ஆ
வீரப்பங்காட்டில் இருந்த வீரப்பன் கூட இருந்தேன்னு சொல்கிறாங்க, உண்மையாங்க?
ஆ ஆ
எத்தனை வருஷமா அவர் கூட இருந்தீங்க?
அவன் கூட இல்லை, நான் வரது வரத பார்ப்பான்.
ஆ அவர் பார்த்துருக்கீங்களா?
ஆ
எப்படி இருப்பாருங்க அவர்?
வருமா அவனே கோயிலுக்கு.
ஆ இந்த கோயிலுக்கு வந்திருக்காரா
இப்போ அந்த கோயிலுக்கு எத்தனை நாளாக வந்துக்கிறான் அந்த கோயிலுக்கு.
வீரப்பர்?
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வீரப்பங்காட்டில் இருந்திருக்காராம். அவர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் இந்த கோயிலுக்கு ரகசியமாக வருவார்.
ஆமாம்.
ஆ நீங்கள் அவர் நேர்லையும் பார்த்துருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. இந்த காலை பார்க்க போதுங்களா லம்பாடி?
ஆமாண்ணா ஆமாண்ணா, அவர் பையனுக்கு தான் வேணுங்கிறானுங்க, பார்க்கலான்ட்டு இருக்கிறா.
ம் ஆ சரி சரி. பார்த்தீங்கன்னா இப்போ மைசூர் கண்ணோட வியாபாரம் நடக்க போகுது. ஓனர் ஐயா தான்.
ஏனுங்க ஐயா?
ஐயா தேவன்ட்டார், ஓனர் வந்துட்டார்.
ஐயா என்னங்க ஐயா சொல்லுது ரெண்டுமே?
விசிட் சொல்லுங்க.
ரெண்டுமே
ரெண்டு ஒன்று அறுபது சொல்லுங்க.
ஒன்று சொல்லுதுங்க. முடிவுங்க
நீ கேட்ட சரி
கீழே ஏதாவது ஒரு வார்த்தைங்க.
எப்படி
ஒன்றுலேருந்து கீழே.
ஒன்று வரல.
பல்லுங்க
இது பல்லு போடல, அது பல்லு போட்டுக்குது.
பல்லு போ பழக்கமுங்க.
இது வண்டிக்கெல்லாம் எல்லாம் போகும் போகும்.
உழவு வண்டி எல்லாம் போகுது.
அது எல்லாம் புது பழக்கம் வண்டி.
சரி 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 சரி. ரெண்டு பிச்சோடி மாடுங்க.
இது இப்போ தான் வாங்கினோம்.
இப்போ தான்
இதுக்கு இதுக்கு ரெண்டு ஜோடி வாங்கி
ரெண்டு ஜோடி வாங்கி போட்டு மூணாவது ஜோடிங்க. சமாளிச்சுக்குதுங்களா?
ஆ ஜாமான்
வண்டி உழவுக்கெல்லாம் சமாளிச்சுக்கிறாங்க. இன்னும் நாங்கள் போய் பாரு காய் அடிக்கலையாடாகுது.
ஆ காய் இருக்குது.
ரெண்டுக்குமே காய் அடிக்கல. காது மட்டும் வாட்டிக்குது. அதுக்கு பார்த்துருந்தான்.
அதுக்கு அது கட்டல.
இது கொஞ்சம் தலையாட்டுங்களா?
ஆஹா புது ஆள் கண்டா கொஞ்சம் பிடிங்க.
தலையாட்டு தலையாட்டு தலையாட்டு.
அது எதுக்கு பழக்கம் பழக்கம்.
ஆ பாரு, அதான் அதான்
ஆ ஏய்
பாம்பு
மிரட்டு பாருங்க. அது மிரட்டு அது மிரட்டு பாருங்க.
ஏய் அது இப்படி டாயர் அரை டாயர் போட்டு போனால் வரும்.
ஆமாங்க. அரட்டாயிரம் ரூபாய் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறானுங்க. எங்கள் கூட வம்பே பண்ணுறாங்க. அரட்டாயிரம் போட்டு அந்த மாதிரி அரட்டாயிரம் போட்டு வந்தாங்கன்னா சொன்னதே
அந்த மாதிரி போட்டு வந்து
இந்த வரேன் பாருங்க.
கேட்க.
எங்கள் ஊர் பையன் ஒருத்தர் வந்துதா இப்போ இப்படி முடுக்குனது.
சரி
முன்னையெல்லாம் குழந்தை கடை பிடிச்சிட்டு இருந்தது.
சரி சரி சரி. இந்த அரட்டாயிரம் பசங்க சொன்ன பேச்சே கேட்கறது நீங்களும் வந்துரு.
ஊரில் போனால் குழந்தை கடை பிடி இந்த மாதிரி நின்றுட்டே போகுது.
அப்படியே படம் எடுக்குது பாம்பு மாதிரி.
அது அப்படியே படமா உசுங்க.
ஏய் போ.
எங்கேருந்து வர்றீங்கய்யா?
நம்ம ஊர் எதுங்கய்யா?
சின்ன கடை பக்கம்தான்
சின்ன பக்கம் தானுங்களா?
ஓகே.
லோக்கல்.
சரி சரி.
ஒரு லட்சம் இது.
எத்தனை வருஷமாக வந்துட்டுக்கிறீங்கய்யா?
ஒன்று அறுபதுங்க.
ஒன்று அறுபது.
நாங்கள் ஒரு
பா
எத்தனை வருஷமாக வந்துட்டுக்கிறீங்கய்யா?
ஒரு நாற்பது வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்.
நாற்பது வருஷமாக வந்துட்டுக்கிறீங்களா?
நாற்பது வருஷம்.
பார்த்துக்கிறீங்களா எங்களையெல்லாம்?
ஆ ஆ பார்த்து
இவரீங்க
எல்லாம் பார்த்துருக்குறேன். ஒரு நாளைக்கு இல்லைங்கண்ணா.
எல்லாம் வயலு கீழே தான் வரும்.
இந்த ஒத்தை கேட்குதுன்னா எழுபத்தி மூணாயிரத்துக்கு கேட்டு போயிட்டாங்க.
இந்த ஒத்தையை மட்டுங்க. அது மேட்டுக்காரர் கேட்டிருப்பாங்க.
சும்மா அப்புறம் பொய்யான்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் விடுங்க. சரி, அப்போ நீ என்ன பண்ணுறது? எங்களுக்கு ஏதோ ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா
போ இல்லை இல்லை ஒன்றரை கம்மியாக வராதுங்க. அது எப்போ ஆ அது கேட்கவே வேண்டாங்க.
ஒன்றில் உடச்ச ஒரு வியாபாரம் பண்ணலாம். பணம் இப்போவே ரெடி பணம்.
அது எந்த காசாக இருந்தாலும்
ஏற்றிட்டு போயிடுவேங்க.
ஆமாம்,
ஏற்றிட்டு போனாலும் சரி,
உங்களுக்கு இடம் காலியாயிரு, நீங்களும் ஜாலியாக உட்காந்துக்கலாம்.
ஆங்க,
எங்களுக்கு ஜாலியாக இல்லைனாலும் பரவாயில்ல. சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லிகிட்டே சொல்லு நல்லா இருக்குது, சொல்லு நல்லா இருக்குது.
முடிவு மட்டும் சொல்லுங்கள். ஃபைனல் ரேட்டு முடிவு எப்படிங்க?
முடி முடிவு தான் சொல்லிட்டேன் பாரு. அப்போ ஒன்று ஐம்பது கம்மியாக கொடுக்க மாட்டேன்.
ஒன்று ஐம்பது கம்மி ஆகாதுங்க.
ஒன்னொரு ரேட் சொல்லுங்க.
எனக்கு அது கேட்கவே வேண்டாம். அதே பொழுது கம்முனுடா.
சரி சரி.
ஏய் ஏய் கம்முனு.
அவங்க கொஞ்சம் சேட்டைக்கார நடக்குதுங்க.
ம்.
ஆமாங்க. சரி வாங்க. மாடு கண்ணாமூலி நல்ல கண்ணாமூலி.
அப்படியே வியூவை பாருங்கள். அந்தியூர் எப்படி இருக்குது? அந்தியூர் சந்தை. கொன்ன மரத்தையன் கோயில் அடி. இது வந்து கொன்ன மரத்தையன் அடி கோயிலுன்னுவாங்க. அங்கே இருக்குது.
மாடு வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
எவ்வளோக்கு பேசி எவ்வளோக்கு முடிச்சது?
இது ப பதினாறாயிரம்ண்ணா.
Okay okay. அது புது மாடு வாங்கினா புது கயிறு மாற்றிடுவீங்களா?
ஆமாம்.
ஏன் அந்த இது?
அப்போ தான் ஒரு அது ஐதீகம், ஒரு ஐதீகம்.
ஆ காளை.
ஆ.
ஓகேங்க.
எந்த ஊருண்ணா போகுது? ஆத்தூர், சேலம் ஆத்தூர் போ.
ஆத்தூர், சேலம் ஆத்தூர் போகுது. எதுக்கு நான் உழவுக்கா வண்டிக்கா?
சேலம் ஆத்தூர்.
ரேக்லா ரேக்லா.
ஒரு ஆர்வம் தான்.
ஆ, புது கயிறு மாற்றுறாங்க பாருங்க. இது ஒரு ஐதீகமாக புது மாடு வாங்கினா பழசை விட்டு புதுசு. இது ரெண்டுங்களா? ஓகே.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அடிக்க முடியாது.
இப்போல்லாம் இந்த மிஷின் இந்த இது கிடையாது.
இன்னைக்கு அடிக்கிறக்கா ஆள் இல்லைங்க. அந்த மிஷின் அடிக்கிற
இதே இவ்வளோ வந்து தேஞ்சிட்டு போய் பாய் பாய் இந்த மாதிரி இதில் இந்த இதில் இது இது வந்து அடிக்க முடியாது.
ஆ, ஐயா கொம்பு சித்துற இந்த மிஷினே ஐம்பது வருஷம் ஆகுதான்.
எப்படி அடிக்க
ஐம்பது வருஷம் ஆச்சுங்க அந்த கிடைக்க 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 கிடைக்க.
இப்போ இது போலலாம் கிடைக்காது. கொம்பு சீரவங்கள்ட்ட இல்லை.
முன்ன நானூற்றம்பது ரூபா அன்னைக்கே,
அன்றைக்கே நானூற்றம்பது.
அன்னைக்கெல்லாம் முன்ன.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னையா ஐயாயிரம் ரூபா மதிப்பு அன்னைக்கு.
அப்பா,
ம் ஐயா ஐயா அது வந்து ஐயாயிரம்மா அப்பா ஐயாப்பா.
இதை வச்சு எத்தனை மாடு கொம்பு சீவி இருப்பீங்க?
அதெல்லாம் கணக்கில்லை.
லட்சத்தில் போயிருக்கும்,
லட்சம் லட்சம் எதுக்கு?
கோடியில் கூட போயிருக்குமா?
ஏதாச்சும் என்ன ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சு தின்னு போட வச்சுக்கோமா.
மொத்தம் எத்தனை மாடு நான் ஓட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
மொத்தமாக மொத்தம் ஒரு எழுபது மாடு இருக்கும்.
எந்த ஊர்லேருந்து நான் வந்திருக்கேன் எல்லாம்? ஆ ஆ எங்கே இருக்குது அது?
இதா எல்லாம் ஓவன்கல் ஓவன்கல் மேட்டூருக்கு அந்த புறம், அதாவது இது கிருஷ்ணகிரிக்கு அந்த புறம்.
கிருஷ்ணகிரி அந்த பக்கம்.
ஆமாம்,
எப்படிண்ணா சார் கேட்குறாங்களா வெள்ளலாம்?
விலை ஓரளவுக்கு கேட்போம் கேட்குறாங்க.
எல்லாம் பெரிய செட்டு மாடு.
பெரிய செட்டு நல்லா காளைங்க அதிகம், காளைங்க தான் அதிகம்.
எப்படிண்ணா? ஆ ஓ ஃபுல்லாக.
காளைங்க ஒரு செட். ம்
இது எப்படி நான் ஓட்டிகிட்டு வந்தீங்களா இல்லை நடதான்?
இல்லை, நடக நடக ந ந நடந்தே தான் ஓட்டிட்டு வர்றது.
எவ்வளோ தூரம்ண்ணா நடந்து?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்ரு வருவோம். அப்புறம்
ஆ வந்து இது ஃபுல்லாக விற்றுரும். ஆனால் ஓகேண்ணா.
ஆ ஃபுல்லாக விற்றுருவோம். அப்புறம் கன்று ஒரு நாற்பது கன்று.
கன்று அதெல்லாம் எவ்வளோ விலை கன்றுலாம்?
ஆ ஜோடி வந்து எழுபது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா.
அதெல்லாம் இது மைசூர் கன்று, இது பர்கூரு.
ஆ அது மைசூர் கன்று. அது பாரு
ஓகே. இதுக்கு தீனிலாம் எப்படி டெய்லியும்
டெய்லியும் தீனி தான் வைக்கோல் வாங்கிட்டு வருவோம்.
வைக்க வாங்கி போடணும்? தண்ணிக்குண்ணா?
தண்ணி நாங்கள் கொண்டாந்து ஊற்றிடுவோம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கத்துலேருந்து வந்திருக்கு. டெய்லியும் பத்து கிலோமீட்டர் தாண்டி வரணுமா? பர்கூர் மாடு பாருங்கள், பெருசு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா.
இப்போ ஒரு புல்லட் இருக்குது. இது எந்த வருஷம் மாடல்?
ம்
இது டீசலா பெட்ரோலா?
இது டீசலு.
டீசல். எந்த வருஷம் மாடல்ண்ணா?
இது தொண்ணூறு.
தொண்ணூறு மாடலு. ஓகே. இது நீங்களே வாங்கினதா இல்லை செகண்ட் ஹேண்ட் அது போல் வாங்கினீங்களா?
இல்லை, செகண்ட்ஸாக வாங்கினது.
ஓகே. எவ்வளோ வந்ததுங்கண்ணா?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம், புதுசு.
புதுசே வாங்கியிருக்கலாம், ஏன் இது வாங்கினது?
அது இதனோட டேஸ்ட் வராது.
ஆ ஆ ஆ
இது லோ மாடலு, டீசலு.
ஆ
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்ரோல் வண்டியில் வாங்கினா ஒரு லிட்டர் ஊற்றுனா ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் வராது.
ஓ சரி சரிங்கண்ணா.
இது ஒரு லிட்டர் போட்டோம்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் போகலாம் மைலேஜ்.
ஆ மைலேஜ் தரும். ஓ சரி சரிங்கண்ணா.
ஆ, இதில் வாங்கி என்னென்ன செலவு பண்ணீங்க நீங்கள்?
அதுக்காக அந்த லோ மாடலு. செலவு பார்த்தா அப்பப்போ மெயின்டெனன்ஸு இது கொஞ்சம் அப்படி செஞ்சு.
ஓகே ஓகே. நீங்கள் வாங்கும்போது நல்ல கண்டிஷனில் வாங்குனீங்க.
ம் நல்லா கண்டிஷன்.
நீங்கள் வாங்கி எவ்வளோ வருஷம் ஆகுது?
நான் எப்போவுமே வண்டி இருக்குது, டீசல் வண்டி எப்போவுமே இருக்குது.
உங்கள் வீட்டில் இருக்கும்.
ம்
எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
நம்மளது புல்லட்டு என் தம்பி ஒருத்தன் ஓட்டுறப்படி, இது என்னோடது.
ஓ சரி சரி. ஆ,
அப்புறம் எப்போவுமே வண்டி இருக்குது.
எப்பவும் வண்டி இருக்கும்.
ம்
இப்போ இது என்னங்கண்ணா ஒரு குண்டா மாரி இருக்குது, ஏர் ஃபில்ட்ரு.
இது ஏர் ஏர் ஃபில்ட்ருங்க. ஆமாங்க.
ஓகே, டீசல் இது போட்டுட்டு ஹாரனு எல்லாம் வச்சுருக்கீங்க. இந்த ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்கண்ணா.
ம் எல்லாமே இருக்குது.
இந்த இன்ஜின் சவுண்டு கிக்கு தான் அடிக்கணுமா? ஓகே, இதுதான் சவுண்டு. இன்ஜினு கியர் எப்படிங்கண்ணா? ஃபஸ்ட்டு கீழே, பாக்கியெல்லாம் மேலேங்களா இல்லை எப்படி?
இது ஃபஸ்ட்டுங்க.
மேலே. ஆ, ஓ, ஃபஸ்ட்டு மட்டும் மேலே தூக்கி விடணும், பாக்கியெல்லாம் கீழே.
அப்புறம் எல்லாம் கீழே. ஆமாங்க.
எது நான் நியூட்ரல்?
இது நியூட்ருங்க. இது இந்த சின்ன ராடு
ஓ, இது அழுத்தினா போதும், நியூட்ரல் ஆகிடும்.
இதில் அந்த நோட்ரு ஆயிடும்.
ஓ, ஒரு திருவு திருவி காட்டுங்கண்ணா. ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ணுங்க. சவுண்டு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. இதுண்ணா இருக்கும்.
வெயிட் வருங்கன்னு ஒரு நானூறு ஐநூறு கிலோ வரும்.
பா பா எப்படி இருக்கு பாருங்க வண்டியை பாருங்க, எவ்வளோ கம்பீரமாக இருக்காரு அவருக்கு. அலாய் வீல் போட்டிருக்காங்க. வாங்க.
யூடியூப் பூரா ஃபேமஸ் நீ தான், ட்ரெண்டிங்கே நீ தான்டா தம்பி.
ஏய் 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 ஆ ஓ ஓ
ம்
ஓ.
தம்பி வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். திலீப்.
உங்களுக்கு இந்த மாடு என்ன உங்களுதா?
ஆமாம் ஆமாம்.
விற்பனை கொண்டு வந்துருக்கீங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க?
இது ஜோடியாக வந்திருக்குங்க.
ஜோடி எவ்வளோ?
ஜோடியாக ரெண்டரை லட்சம் ரூபா சொல்லுது.
ரெண்டரை லட்சம். இது என்ன ப்ரீடு?
ஆமாம். இது ஹல்லிகர்.
அலிக்கர். ஓகே, மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தோம்.
ஆ, இப்போ நீங்கள் யார் கூட வந்தீங்க?
ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் தாத்தா கூட வந்திருக்கோம்.
தாத்தா கூட வந்தீங்க. சரி, இப்போ நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபஸ்ட்டு நைன்த்து படிக்கிறீங்க.
நான் நைன்த். ம்.
இதில் எப்படி ஆர்வம் வந்து இதெல்லாம் ரேட் சொல்லி எப்படி இந்த சந்தையில் இப்படிலாம் பண்ணி காட்டுறீங்க, ஓட்டி காட்டுறீங்க?
இது ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தோம், கோயிலுக்கு வந்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ, பழக்கமாயிடுச்சு.
அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு.
இப்போ இந்த மாட்டிலலாம் உங்களுக்கு என்னென்னலாம் மாடை பற்றி தெரியும்? எப்படி வாங்கணும், என்னென்ன சுழிலாம் தெரியுங்களா?
ஆ.
என்னென்ன சுழிலாம் பார்ப்பீங்க?
சுழி நெத்தியில் ஒன்று, பின்னாடி ஒன்று.
ஆ, பின்னாடி ஒன்று, இது ரெண்டும் பார்ப்பீங்க.
ம் ம்.
இப்போ அலிக்கரில் இந்த கொம்புலாம் இது பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பற்றி தெரியுமா?
கொம்பா.
நேராக்குவாங்க, அதெல்லாம் தெரியும்.
ஆ, அது
ஓகே, அந்த ஜோடி காட்டுங்க. இன்னொரு ஜோடி எங்கே இருக்குது?
அது வாங்க.
அந்த ஒயிட்டு.
ஆ.
ரெண்டரை லட்சம்.
ஆமாம்.
ஓகே, மொத்தம் எத்தனை நாள் இங்கே இருப்பீங்க அந்தியூரில்?
நாங்கள் அந்தியூரில் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருப்போம்.
ஓகே, வேறு என்னென்ன ப்ரீடெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
வேறு மைசூர் கண்ணன், காங்கயம்.
ஆ, காங்கேயம். ஓகே, ஏதாச்சும் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
கான்டாக்ட் நம்பர் எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ ஐம்பத்தாறு தொண்ணூற்றேழு எழுபத்தி ரெண்டு.
ம் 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 ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது இந்த இடமே.
ஆ ஒன்றும் பண்ணாத, குடிச்சு பாருங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும்
மாடு பார்க்க வந்திருக்காங்க.
ஆயிரத்து வருதா? ஆயிரத்து வருதா? நீங்கள் இந்த கண்ணுட்டி பாஞ்சு எனக்கு காசு வேண்டாமா, தூக்கிட்டே போங்க. எப்படி இந்த பாயாதுன்னு சொல்றீங்க? கொஞ்சங்க உங்கள்கிட்ட அப்படி அவ்வளோ அவ்வளோ இதாக கொஞ்சம்.
மாடு செக் பண்ணி வாங்குறாங்க.
ஆஹா, இல்லை, பத்தே பத்தலை, பால் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னும் வர யாருக்கு கொடுத்துருக்கீங்க தெரியல.
செக் பண்ணி வாங்க போகிறீங்க.
பன்னெண்டு கன்று காமிச்சிங்க, ஒன்று தான்
நிறைய கன்று வந்திருக்கு.
உங்கள் வீட்டுக்கே வர்றேன், கூட்டிகிட்டு போனேன்.
பாருங்க, அம்மா கொஞ்சம் வீட்டுக்கு வரியான்னு கேட்குறாங்க.
நீ நீவ சொல்லி வந்தால் தான் அது வரும். நான் பாரு, நீவ சொல்லியே தான் வரும். நீங்களாம் பாய் வந்தேன்னு பாருடா, இப்படிதான் வரும். நீ நீ விட்டு வந்தீங்கன்னா திரும்பி நீவ சொல்லி தான் கிட்ட வரும்.
பார்த்தீங்கன்னா எருமை கன்று ஒன்று இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்புட்டி போடுறாங்க, வைக்க வச்சு மண்ணு கிண்ணு தின்னக்கூடாதுன்னு.
மண்ணை தின்னுட்டே இருக்குதுன்னா மண் பொழுதுக்கு அது பறத்து பார்த்து எவ்வளோ தின்றுருக்குது எல்லாம் கலந்து மண்ணை தின்னு.
அதான் அப்படியே தின்றோம். கெடேரி கெடேரி கண்ணுங்களா? ஆ சரி சரி.
ஆ கிடையாது இருக்குது. கொட்டை கன்று எட்டு நாளுக்கு கன்று ஆகுது.
ஆ எட்டு நாள்.
எட்டு நாளுக்கு கன்று பா பால் நேரம் மூணு இருக்குது கறவை.
ஓ சரி சரிங்கண்ணா. ஓ நாட்டு எருமை அது.
நாட்டு எருமை, நாட்டு எருமை தாங்க இது.
ஓ சரி சரி.
அருமை குணமெல்லாம் நல்ல குணம் அருமை.
ரேட்டுங்களா? ரே விலைக்கே இல்லை எவ்வளோங்கண்ணா ரேட் சொல்கிறீங்க?
விலைக்கு தானுங்க எழுபது ரூபா சொல்லுது.
எழுபது ரூபா. Okay okay.
எழுபது ரூபா சொல்கிறோங்க.
வேலைக்கு மூணு லிட்ரு. ஓகே.
ம் நேரம் மூணு லிட்டரு பொட்டை கன்று தான்.
ஆ
குணம் கிணமெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கவந்தப்படி ஏரி.
Okay okay.
ம்
கண்ணு சூப்பராக இருக்குது பாருங்க, அழகா அழகாக இருக்குது. அதுக்கு இப்போ வாய்ப்புட்டி போட போகிறாங்க.
என்ன வேண்டது வேறு என்ன? இப்போ எவ்வளோ நேரத்துக்கு
நோண்டி அதெல்லாம் நோண்டினது அதுதானா?
இவ்வளோ தான் ஒன்று நாங்களும் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி பார்த்தோம். என்ன தான் வெட்டியே போயிட்டு என்ன
அது வா வாயிலே மண்ணாக தான் இருக்கு.
போடுறோம்.
ஐ போட்டாச்சு.
ஏதாவது அங்கே மாட்டுக்கு அங்கே வேலை பேசிகிட்டு இருக்கிற போது இது மண்ணு தின்னுருச்சு.
மண்ணை தின்றோம்.
தண்ணி வருதுன்னு தண்ணி குடிச்சிருந்தா தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே பொறுத்து தின்னு வரும்.
ஆ Okay okay. உங்கள் நம்பர் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
எட்நூற்றி பதினாலு எட்நூற்றி பதினாலு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தொம்போது.
ஆ ஓகேங்கண்ணா. எந்த ஊர்?
ம் ஆ கவந்தபடி.
கவுண்டம்பாடியிலேருந்து வரீங்க. வேறு எருமை என்னென்ன வச்சுருக்கீங்க வேறு?
எருமை, சிந்து மாடு, கிரு கன்று, கை கறவை, நாட்டு மாடு எல்லாமே வச்சுருக்கு.
ஆ ஆ சரி சரி, எல்லாம் இருக்குது. ஓகே, ரொம்ப நன்றி.
சந்தை சந்தைக்கு போவோம்.
ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரமாக மாட்டு சந்தையில் கன்றுகளை தான் பார்த்தோம். இப்போ ரெண்டு மாட்டுத்தனமான காளைகள், ரேக்லா காளைகள்னு நினைக்கிறேன். அண்ணன்ட்ட பேட்டி எடுக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கங்க.
காலை நல்லா ஜெயின்ஜான்டிக்காக இருக்குது.
ஆமாங்க.
எதுக்கு யூஸ் பண்ணுற காங்கேயம் இதெல்லாம்?
இது வந்து ரேக்லாக் யூஸ் பண்ணலாம், முன்ன பண்ணல யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ காய் அடிச்சாச்சுங்களா அது?
இப்போ இது வந்து முந்நூறு மீட்டருக்கு ஓட்ட முடியும். ஆறு பல்லு ஆயிடுச்சுங்க.
ஓ, அந்த மீட்டர் ரேஸுங்கிறது.
ஆமாங்க, மீட்டர் ரேஸுக்கு ஓட்டலாங்க.
ஓ
எந்த ரே எது எந்த ரேக்லாக் வேணால் யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓ
அப்போ உழவு ம உழவுக்கு சின்ன வண்டிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஆறு பல்லு.
ஆமாம், ஆறு பல்லு.
ஓ, ரேட் என்ன சொல்கிறீங்கண்ணா? ஜோடிங்களாண்ணா ரெண்டும்?
ஆமாம், ஜோடிங்க. அது இதுதானுங்க.
செவலை இதுவும் ஜோடி. ரேட்டு எவ்வளோ சொல்கிறீங்க?
ரேட்டு ரெண்டு இருபது சொல்லுதுங்க.
ரெண்டு இருபது. இது வரையும் போய் போய் ஜெயிச்சிருக்கீங்களாண்ணா? எப்படி?
சரிங்க, இன்னும் நாங்கள் ஓட்டவே இல்லைங்க.
ஓட்டல, பழக்கம் மட்டும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, நாங்கள்லாம் ப எல்லா பழக்கம் ரெடியாக இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறோம், ஓட்டலாங்க.
ஓட்டலாம்.
ஆமாங்க,
ரெண்டு இருபது சொல்கிறீங்க. எவ்வளோ வந்தால் ஃபைனல் பண்ணுவீங்க?
ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன வந்தால் பயன் பண்ணலாம், அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. இந்த ரெண்டே மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ, ரெண்டே மாடு தான் கொண்டு வந்திருக்குங்க.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோவை மாவட்டம்.
இப்போ அந்தியூரோட சிறப்புனா என்ன? இந்த தேர் சிறப்புனா?
அந்த ஊரோட சிறப்புனா அது அதிகபட்சம் மாடுகள் இங்கே அந்த வருஷம் வருஷம் வருங்க.
ஓ சரி சரிங்க.
இருக்க இருக்க கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குங்க இந்த ஆர்வம்.
ஓ சரி சரிங்க. ஆ
அதாவது முதல்ல பண்ற பண்ட மாட்டை போன்ற காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குங்க.
குறைஞ்சிருக்கு.
ஆமாம், குறைஞ்சிருக்குங்க.
ஓகே ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா மாடுகளை பற்றி சொன்னது.
ஓகேங்க.
இது உழவு அதெல்லாம் பழக்கம் பண்ணியிருக்கீங்க?
எல்லாமே உழவு வண்டி எல்லாமே இடது வலது ரெண்டுமே ரெண்டு சைடும் போகும்.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடும் ரெண்டு பக்கமும் நம்ம வண்டியில் பூட்டி உழதுக்கலாம்.
அது ஆ ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ தியாகுங்க.
உங்கள் பேர்? ஓகே. ஓ, இந்த வியூவை பாருங்கள். அந்தியூர் தேரில் பனைமரம், அப்படியே மாடு சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பின்னாடி அப்படியே மலை, அந்தியூர் மலை. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ அந்தியூருக்கு எத்தனை வருஷமாக வரீங்க தேருக்கு?
நான் இதோட முப்பத்தி எட்டாவது வருஷம்.
ஓகே. இது என்ன சிறப்பு? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க.
ஆ
நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றோம்.
ஓகே.
எங்களுக்கு எப்படின்னா இங்கே வந்து குதிரை இதில் ஒரே சந்தை அந்தியூர் தான்.
ஓ சரி சரிங்க.
ஆடி மாதம் ஆடி பதினெட்டு முடிஞ்சு மூணு நாள்.
ஆ ஆ
ஸோ என்ன வேலை இருந்தாலும் கண்டிப்பாக இதுக்காக வந்துடுறோம்.
ஆ ஓகே.
ஸோ குதிரை விற்கிறதுக்கும் வாங்குகிறோம், வாங்குறது இதுக்கு கொண்டு வர்றதுக்கும் வாங்குகிறோம்.
ஆ
அதனால் இங்கே வந்தது வெரைட்டி ஆஃப் இது. முந்தையெல்லாம் that is ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் இந்த காட்டிவாரி வெரைட்டியெல்லாம் இல்லாமல் இருந்தது.
இருந்தது.
இப்போ ஃபெசிலிட்டிஸ் நிறைய ஆகிப்போச்சு, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்.
ஓகே.
ஸோ எல்லாம் இப்போ அஜ்மீர்ங்கிறது ரொம்ப பக்கமாகி போச்சு.
ஓ
சாரங்காடா மகாராஷ்டிராங்கிறது ஏதோ ஓவர் நைட் ட்ராவலிங் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ ஓ நீங்கள் இப்போ எத்தனை ஹார்ஸ் வளர்க்குறீங்க வீட்டில்?
ஆ ஓகே. என்கிட்ட ஒரு இந்த சைஸில் போனீஸ் ஒரு த்ரீ இருக்குது, ஒரு பெரிய horse.
Okay okay okay, thank you sir.
Thank you.
உங்கள் நேம்?
Shanmugaraj, Udumalaipettai.
Okay. அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சேகருங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து அந்தியூருக்கு வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையங்க.
ஓகே ஓகேண்ணா. எத்தனை வருஷமாக வரீங்க தேருக்கு?
நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக வர்றோங்கண்ணா.
வரீங்க. ஓகேண்ணா. எத்தனை மாடு இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த வருஷம் நாங்கள் ஒரு பதினஞ்சு கொண்டு வந்தோங்கண்ணா.
பதினஞ்சு கன்று. இந்த மாடு என்னண்ணா ரொம்ப துடிப்பாக இருக்குது. எவ்வளோ ரேட் வரும் இது?
இது நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோங்கண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபா. இது என்ன க காங்கேயத்தில் என்ன அப்படி?
காங்கேயம் காளை, காங்கேயங்க கருப்புங்க, காரிக்காளை.
கருப்பு. ஓகே, என்னென்ன ரொம்ப சூட்டிக்காக இருக்குது, எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்?
மீட்டர் ரேஸ்க்காகங்க.
ஆ
அப்புறம் மாட்டுக்கு செய்தாகு
ஆ ஓகேண்ணா, முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தையாயிரங்க.
ஓகேண்ணா, வாங்க மொத்தம் பாக்கி மாடெலாம் அப்படியே சொல்லுங்கள். இல்லை எப்படிண்ணா சுழிலாம் எப்படி பார்த்து கொண்டு வருவீங்க?
சுழியெல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியுங்கண்ணா.
ஆ
நாங்கள் இதே எங்களுக்கு இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வியாபாரங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. அப்படியே என்னென்ன சுழிலாம் பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
சுழி கொண்ட சுழி பார்ப்போங்க, ராஸ் சுழி பார்ப்போம்.
ஓ சரிங்கண்ணா. அது எங்கே இருக்குண்ணா?
ராஸ் சுழி பாருங்க அங்கே இருக்குங்க, திமிழ் கிட்ட இருக்குது.
திமிழ்கிட்ட. ஓ ஓ சரி சரிங்கண்ணா.
கொண்ட சுழிங்கிறது இங்கே முன்னாடி இருக்குது, பின்னாடி நெத்தி சுழி, புடனி சுழி. இந்த நாலு விரக்கட்டுக்குள்ள இருக்கணுங்க, இல்லாட்டி புடனி வெட்டும்பாங்க.
ஓ ஆ ஓ சரி சரிங்கண்ணா. இப்போது இதில் இதெல்லாம் என்ன ரேட்டில் வருது எல்லாம்?
இதெல்லாம் ஒரு முப்பது ரூபாக்குள்ளே வருங்க, இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளேங்கண்ணா.
முப்பது ரூபா. இப்போ என்னென்ன கெடேரி, காளை, கறவை எல்லாம் இருக்கா?
கிடாரி காளை எல்லாம் கறவை கொண்டு வரலைங்கண்ணா.
ஆ
கறவை இருக்குது, நான் கொண்டு வரல. பொட்டைக்கன்று காளைக்கன்று மட்டும் கொண்டு வந்துக்கிறேன்.
காளைக்கன்று. ஓகே, உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டுங்க, தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது முப்பது அறநூறுங்க.
ம் ஆ ஓகே, இது ஃபுல்லாக உங்களுது தான்.
ஆமாங்க, இது ஃபுல்லாக நம்மளது தாங்க.
ஒரு நூ நாற்பது ரூபாய்க்குள்ளே ஒரு நல்ல கன்று எடுத்து தருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
இப்போ எத்தனை பேர் நண்பர்களாக வந்திருக்கீங்க?
நண்பர்கள் நாங்கள் இன்றைக்கி ஒரு பத்து பேர் வந்திருக்கிறோங்க.
ஆ
இன்னும் நான் இன்றைக்கி நைட்டுலேருந்து வருவாங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க, வந்துகிட்டே இருப்பாங்க.
வந்துட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேண்ணா.
ஒரு மூணு நாலு நாளைக்கு கிடாய் வெட்டி எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அது ஜாலிக்காக வர்றதாங்க, அதெல்லாம் கொண்டு வர்றதாங்க.
ஆ ஓ சரி, அதெல்லாம் ஒரு விற்பனை ஒரு பங்கு.
ஆமாங்க, இது நம்ம வர்றோம் இங்கே உட்கார சும்மா உட்காரக்கூடாது.
ஓகே. ஆ
ம எல்லாம் நம்மளும் ஏதோ கொஞ்சம் கொண்டு வந்தால் தானே வந்துக்கிறான்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
சும்மா சாப்பிட மட்டும் வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி வர்றேங்க.
ஆ
அப்புறம் நான் சங்கத்தில் இருக்கிறேங்க, கோவை கால்நடை கலாச்சாரம் மற்றும் லேக்லா பாதுகாப்பு சங்கம் கோவை மாவட்ட தலைவராக இருக்கிறேங்க.
ஓ சரி சரிங்கண்ணா. ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க.
ஓகே, இப்போ இது போல் கன்று வேணுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ பண்ணலாங்க.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, நன்றிங்கண்ணா, வணக்கம்.
அந்தியூரில் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி எக்கச்சக்கமான மாட்டு வண்டி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கூண்டு வண்டி வருசலாக அந்த பழைய காலத்து லுக்கில் சூப்பராக ரெடி பண்ணி நிறைய கூண்டு வண்டி வந்திருக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்கலாம், ரேக்லா வண்டின்னு சொல்லுவாங்க, பொள்ளாச்சி வண்டின்னு சொல்லுவாங்க. அது போல் மாடலில் நிறைய வந்திருக்கு. அந்த பழங்கால மரச்சக்கரத்தோட அந்த மேலே வந்து டயர் அடித்து பழங்கால அந்த மரச்சக்கரத்தோட வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் இப்போ தான் அஞ்சு அந்தியூரில் மட்டும்தான் வருஷம் வருஷம் பார்க்கலாம், நிறைய சேல்ஸ் ஆகுறது இதெல்லாம். அப்படி இங்கே வந்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி மாடல் வண்டின்னு சொல்லுவாங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம குதிரைக்கும் போட்டுக்கலாம், மாட்டுக்கும் இது பண்ணிக்கலாம். ஒத்த இது வண்டி நல்லா உட்காந்துட்டு நாட்டாம மாரி நம்ம போடலாம். அந்த பிஜிஎம் போட்டால் அப்படியே கரெக்டாக நாட்டாம மாரி இருக்கும். எல்லாம் பாருங்கள், அந்த பொள்ளாச்சி டைப் வண்டின்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டை வண்டி இருக்குங்க. அந்த காலத்து மாட்டு வண்டிகள் அங்கே போய் பார்க்கலாம். விவசாயம் வச்சுருக்கவங்க, நிறைய நிலம் வச்சுருக்கோங்க, கண்டிப்பாக ரெண்டு மாடு அது போல் ஒரு வண்டி வச்சுருப்பாங்க. அங்கே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்ம அங்கே பார்த்தோம்ல, இதாங்க மெயின். எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்சது இதுதான், கட்டை வண்டின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் தேக்கு மர சக்கரம்னு சொல்லுவாங்க. மேலே அந்த இரும்பில் அச்சு அடித்து எல்லாம் அடிச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த வண்டிலாம். ரெட்டை மாடு பூட்டிட்டு அந்த காலத்தில் இந்த சக்கரம் அப்படியே ரோட்டில் போகும்போதே சத்தம் கேட்கும் பாருங்கள், கறக்கு மறக்குன்னு சூப்பராக இருக்கும். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா லட்சத்துலலாம் சேல்ஸ் ஆகுதுங்க. ஐம்பதாயிரத்துக்கு குறைஞ்சி எதுவுமே வண்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. லட்சம் வரையும் போகும். இந்த மாட்டு வண்டிக்காரங்க ஓனர் வந்ததுக்கப்புறம் அதையும் பேட்டி எடுத்து பார்க்கலாம். கிட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பதினஞ்சு வண்டி கட்ட வண்டி இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பாருங்களேன் எவ்வளோ மாட்டு வண்டி வந்திருக்குன்னு. இந்த லேண்டு ஃபுல்லாக தான் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்தியூர் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.